பேர் ராஜ்குமார். என்னோட ஊர் காக்கில் சிக்கன்பட்டி. என்னோட ஒய்ஃபோட 5 பவுன் தங்க நகையை என் தங்கச்சி கவிதா பேரில் இந்த பேங்க்கில் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி அடகு வச்சோம். HDB என்ற பேங்க்கில் தங்கச்சி வந்து கார் லோன் வாங்கினாங்க. கார் லோன் வாங்கும்போது ஏதாவது நகை அடமானம் வச்சா தான் கார் லோன் தருவோம்னு RBI rules மீறி இவங்க ஒரு ரூல்ஸ் சொன்னாங்க. ஏதாவது 5 பவுன் நகை எங்கள் அடமானம் வச்சா தான் கார் லோன் தருவோம்னாங்க. அதுக்காக என் ஒய்ஃபோட நகையை வச்சேன். 3 மாதத்தில் திருப்பிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. எல்லா பேங்க்கோட அதிகப்படியான வட்டி போட்டாங்க. அதனால் நான் நகையை திருப்பிக்க 4 மாதம் ஆச்சு, வச்சு 4 மாதம் ஆச்சு. இன்னைக்கு நகையை திருப்பி காலையில் வந்து கேட்டேன். 2,50,000 கட்டுங்க சொன்னாங்க. நான் 2,50,000 பணம் வந்து பேங்க்கில் கொடுத்தேன். இதை வந்து நேரட்டாக கட்ட முடியாது, RTGS பண்ணி வேறு அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாத நான் வாங்க மாட்டாங்க. நான் 10 மணிக்கு போய் ஃபெடரல் பேங்க்கில் தங்கச்சி அக்கௌண்ட்டில் போட்டு அதுலேருந்து இந்த அக்கௌண்ட்டுக்கு மாற்றி 12 மணிக்கு இவங்க அக்கௌண்ட்டில் பணம் கிரெடிட் ஆயிடுச்சு. 3 மணிக்கு மேலே வந்து நகையை வாங்கிக்கன்னு சொன்னாங்க. 3 மணிலேருந்து நகையை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். என் தங்கச்சி அக்கௌண்ட்டுக்கு ஒரு OTP போயிருக்கா, சொன்னாதான் நகையை தருவோம்னாங்க. என் தங்கச்சி வந்து ஃபோன் நம்பரை மாற்றிட்டாங்க. இதை நான் சொன்னேன், இருந்தாலும் நான் நகையை தர மாட்டேன்றாங்க. எங்களுக்கு ரூல்ஸ் அப்படி இருக்குது, OTP சொன்னாங்க தருவோம் ரூல்ஸ் சொன்னாங்க. சரி, நான் என்ன சொன்னேன், உங்கள் ரூல்ஸை மதிக்கிறேன். நான் அந்த சிம்மை மாற்றிட்டு நான் OTP கொண்டு வரேன். நான் கொடுத்த பணத்தை ரிட்டர்ன் கொடுங்கன்னு கேட்குறேன். ரிட்டர்ன் பணத்தையும் தர மாட்டாங்க, என் நகையும் தர மாட்டாங்க, என்னை வீண் அலைச்சல் போட்டாங்க. இது சம்மந்தம் வட காவல் நிலையத்தில் நான் புகார் கொடுத்தேன். இந்த மேனேஜரை காவல்துறை அதிகாரி வந்து விசாரிச்சாங்க. விசாரிக்கும் போது நைட்டு எத்தனை மணியாக இருந்தாலும் நான் மேலே அப்ரூவல் வாங்கி நகையை கொடுத்துருன்னு சொல்லி வாக்கு கொடுத்து கூட்டிட்டு வந்தார். மணி 8 மணி ஆச்சு, இது வரைக்கும் தரல. நம்பரை மாற்றிட்டேன், OTP வந்துருச்சுன்னு சொன்னார். என் சிஸ்டர் வர சொல்கிறேன்னு சொன்னேன். 6 மணிக்கு மேலே போர்ட்டல் உட்காது. இன்ன வரைக்கும் ஏமாற்றி காலத்தை போட்டு நான் பேங்க மூட போகிற வெளியே போங்களே ஏமாற்றி வெளியே பார்க்குறாங்க. நகை எப்போ வேணா தரேன்னு சொல்லுவாங்க, தரல. என்னோட நகையை இவங்களே வச்சுக்கிட்டாங்க, என் பணத்தையும் வச்சுக்கிட்டாங்க. ஏதோ ரூல்ஸ் சொல்கிறாங்க, RBI ரூல்ஸை மீறி எந்த பேங்க்ல இல்லாத ரூல்ஸை சொல்கிறாங்க. OTP number வரணும் அப்படின்னு சொல்லி அந்த OTP number காமிச்சாதே நகை தருவோம். சரி, உங்கள் ரூல்ஸை நான் மதிக்கிறேன்னு சொல்கிறேன். நான் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுங்க. நான் சனி ஞாயிறு லீவு, நான் வேற ஒரு பேங்க்லேருந்து அந்த பணத்தை வாங்கி வந்து கொடுத்துருக்கேன். நான் அந்த பணத்தை ரிட்டர்ன் பண்ணணும். சனி ஞாயிறு பேங்க் லீவு, என் பணத்தை ரிட்டர்ன் பண்ண நான் மண்டே வந்து திருப்பிக்கிறேன்னு சொல்கிறேன். பணத்தையும் தர மாட்டாங்க. என்னை வீட்டில் அழக என்னை ஏமாற்றி வெளியே அனுப்பிச்சு பேங்க் மூடுற வழியத்தையும் பார்க்குறாங்க. அதனால நான் தர்ணா படத்தில் உட்காந்துருக்கோம். என் பணத்தையும் நகையை கொடுக்காம இந்த பேங்க் விட்டு நான் போக மாட்டோம்.
இல்ல, இப்ப இந்த நகை வைக்கும்போது உங்களுக்கு இதெல்லாம் அந்த மாதிரி ரூல் இருந்தது.
சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை. இந்த ரூல்ஸை சொல்லவே இல்லை. கார் லோன் வாங்கும் போதில் ஏதாவது நகை அடமானம் வைங்க, அப்போ கார் லோன் தருவோம்னு ஏமாற்றி ஒரு கார் லோனுக்கு நகை வைக்கணும் அவசியமே கிடையாது. நகை 5 நகை வச்சா தான் கார் லோன் தருவோம், 10 லட்ச ரூபா லோன் தருவோம் சொன்னாங்க. அதுக்காக கார் ஒரு 6 மாதம் நான் 3 மாதம் வச்சா போதும்னு சொல்லி வாக்கு கொடுத்தாங்க. நாங்கள் வச்சு அதிகப்படியான வட்டி 2000 வட்டிக்கு மேலே போட்டு ஏமாற்றி அதுக்கு செக் பவுன்ஸ் போடுறாங்க. கரெக்டான டேட் காட்டலன்னா அதுக்கு பவுன்ஸ் போட்டு அதுக்கு 500 சார்ஜ் பிடிக்கிறாங்க. இந்த 4 மாசத்துல பவுன்ஸ் சார்ஜ் போட்டு 4000 பிடிச்சிருக்காங்க. இது நகையை வச்சு ஏமாற்றி சீட்டிங் மாதிரி பண்ணாங்க. நான் நகையை திருப்புன்னு சொன்னேன், இன்னைக்கு திருப்பிக்க சொன்னாங்க. திருப்ப சொல்லி வந்துட்டு என் பணத்தையும் வாங்கிட்டு நகையை வச்சுக்கிட்டு என்னை ஏமாத்துறாங்க.